நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் 90 சென்ட் சுத்தமான ஒரு செம்மண் பூமி வந்து இப்போ தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், sivakasi யிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரு செம்மண் பூமி நண்பர்களே. தார் ரோடு மோப்புலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி தூரத்தில் வந்து கெச்சு பாதை பிளான் பாதையில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சுத்தமான செம்மண் பூமி, அருமையான இடம். இதில் கிணறு free eb சர்வீஸ் இருக்குது. வந்து கிணறு வந்து பார்த்திங்கன்னா தூர்வாரணும், அந்த கண்டிஷனில் இருக்குது. விவசாயம் பண்ணாமல் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு அருமையான ஒரு செம்மண் பூமி, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 90 சென்ட். இது வந்து ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா 15 லட்சம் விலை சொல்கிறாங்க. விலை வந்து நேரடியாக வந்து குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் தோட்டத்தை பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷன் கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிட்டு வாங்கிக்கொள்ளலாம் நண்பர்களே.